ஹாய் ஹலோ, உலகெங்கிலும் இருக்கிற Cinee Race யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தலப்பாக்கட்டி ராஜ்பாபு. இன்னைக்கு நாம பார்க்க போகிற படம் இயக்குனர் நாக் அஸ்வின் இயக்கத்தில் Prabhas, கமலஹாசன், Amithabh Bachchan, தீபிகா படுகோனே, திஷா பதானி, சோபனா, பசுபதி எல்லாரும் நடிச்சிருக்கிற Kalki two eight nine eight A D படத்தை பற்றி பார்ப்போம். கல்கின்னு சொன்னோன்னே நம்மளுக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வருது மகாபாரத கதை. ஸோ இந்த படமும் மகாபாரத போரினுடைய எண்டுலேருந்து தான் கதை ஆரம்பிக்குது. இப்போது பாண்டவர்கள் வந்து வெற்றி பெற்ற உடனே அதை தாங்கிக்க முடியாமல் ஆப்போசிட்டில் இருக்க டீம் துரோணாச்சாரியோட மகன் அஸ்வத்தாமன் அவன் என்ன பண்ணுறான்னா, பாண்டவர்களுடைய வாரிசு வந்து இருந்தால் தானே இவங்க வந்து நாட்டை ஆளுவாங்க, அதனால் அழிச்சிருன்னு சொல்லிட்டு பவர்ஃபுல்லான பிரம்மாஸ்திரத்தை தாக்கி அந்த குழந்தைகள் எல்லாருமே வந்து சாகடிச்சிடறாப்புல. இப்போது கிருஷ்ணர் வந்து கோவப்பட்டு என்ன பண்ணுறாப்புல, அஸ்வத்தாமா கிட்ட வந்துட்டு பிஞ்சு குழந்தைங்களோட பார்க்காம கொடூரமான அந்த புத்தி உங்ககிட்ட எங்கேருந்து வந்தது, உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய துரோணாச்சாரியர் வந்து இப்போ ஆசிரியர், உங்ககிட்ட வந்து கொடூரமான புத்தி வந்திருக்கு, நீ எல்லாம் வந்து கொடூரமாக சாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய சாபத்தை கொடுக்குறாப்புல. அது என்ன சாபம்னா, கலியுகம் முடிகிற வரையும் உன் கூட இருக்கிறவங்க உன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே செத்தாலுமே கூட அந்த வலியும் வேதனையை தாங்கிட்டு நீ மட்டும் இந்த உலகத்தில் இருப்ப, அதுதான் உனக்கு நான் கொடுக்குற மிகப்பெரிய தண்டனை அப்படின்ற மாதிரி சாபத்தை கொடுத்துறாப்புல. இப்போது ஃபீல் பண்ண அஸ்வத்தாமா பகவான் கிருஷ்ணர்கிட்ட வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வந்து விமோச்சனம் இல்லையா அப்படின்ற மாதிரி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கும்போது அப்போ என்ன சொல்கிறாருன்னா, கலியுகத்தில் நான் வந்து கல்கி அவதாரம் எடுப்பேன், அப்போ நான் பிறப்பேன், பிறக்கும்போது பல இன்னல்கள் பல பிரச்சனைகள் வரும், என்னை பிறக்க விடாமல் தடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு உதவியாக இருந்து நீ பக்கபலமாக இருந்து நீ பண்ணியானா உனக்கு வந்து விமோச்சனம் உண்டு, அதனால் வந்து நீ வந்து சேஃபாக இருந்துக்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து மறைஞ்சிறாரு. இப்போ காலப்போக்கில் எல்லாருமே இறந்துடுறாங்க. இப்போது அஸ்வத்தாமா மட்டும் உயிரோடு இருக்காப்புல. இப்போ மகாபாரத கதை முடிஞ்சு ஆறாயிரம் வருஷம் ஆகுது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த படம் வெளிவந்துருது. இப்போ ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏடி அப்படின்னு ஒரு கதையை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இருபத்தி நாலுலேருந்து இன்னும் எட்நூறு வருஷம் அட்வான்ஸாக கதை நடக்கிற மாதிரி ஓப்பன் பண்ணுறாங்க கதையை. இப்போது ஒரு காசியோட இடத்த காட்டுறாங்க. இப்போ உலகத்தில் எல்லா இடத்துலையுமே அழிஞ்சிருச்சு, காசி மட்டும்தான் வந்து அழியல அப்படின்ற மாதிரி டைரக்டர் வந்து ஓப்பன் பண்ணுறாரு கதையை. இப்போ அந்த இடத்துல சரியான காற்று இல்லை, சரியான விலங்கு இல்லை, சரியான தண்ணி இல்லை, உயிர் வாழ்றதுக்கு உண்டான எந்த ஒரு வசதியும் இல்லை. அப்படி இருக்கிற இடத்துல பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் யாஸ்கின் அப்படின்னு சொல்லி அந்த தலைமையில் அந்த ஒரு உலகம் இருக்குது. காசி வந்து ட்ரையான ஒரு உலகம் இருக்குது. இன்னொரு இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா சம்பாலா அப்படின்ற ஒரு இடம் வந்து காட்டுறாங்க. இந்த மூணு கதையில் நடக்கிற விஷயங்களை தான் திரைக்கதையை அமைச்சு மகாபாரதத்தோடு இணைச்சி ரெடி பண்ணிருக்காப்புல. இப்போ காம்ப்ளெக்ஸ்குள்ளார சுப்ரீம் யாஸ்கின் Kamal ஓட கண்ட்ரோலில் ஒரு பெரிய ஒரு லே லேப் ஒன்று இருக்கும். அந்த லேபில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பெண்களுடைய அந்த கரு இருக்கு இல்லைங்களா, அந்த கருவை எடுத்து Kamal ஓட அந்த தியானத்தில் இருப்பார். அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது இவங்களுடைய அணுக்கள் இருந்து. அந்த அணுக்களுடைய பவர் வந்துட்டு Kamal உக்கு வந்து இளமையை திருப்பி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோட லேப் நடந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல ஒரு கேரக்டராக தீபிகா படுகோனே, அவங்க தான் ஹீரோயின். அவங்க தான் வந்து இப்போ கருவை வந்து சுமப்பாங்க. நூற்றி ஐம்பது நாள் எந்த பெண் வந்து அந்த கருவை வந்து சுமந்து அடுத்த லெவலுக்கு போகிறாளோ அவள் தான் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பெண்மணி. அந்தோட கருவோட அணுக்கள் தான் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய இளமையை கொடுக்கும் அப்படின்னு நம்பிட்டு பயங்கரமாக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோம். இப்போது தீபிகா படுகோனுக்கு வந்து என்னுடைய குழந்தைய வந்து நான் சாகடிக்க விரும்பலை, என்னுடைய குழந்தை எனக்கு முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன்னு சொன்னோன்னே அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளேருந்து தீபிகா படுகோனை வந்து தப்பிச்சு வெளியில் வராங்க. அந்த தப்பிச்சு வெளியில் வரதுக்கு உதவி பண்ணுறது யாருன்னா பசுபதி, அதாவது சம்பாலா இன மக்கள் இருக்காங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு ஆள் தான் ஸ்பை மாரி அங்கே வேலை பார்த்துட்டு இருப்பா. அவள் தான் வந்து கடைசியில் வந்து தப்பிக்க வைப்பாள். இப்போ தப்பிக்க வச்ச உடனே இப்போது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஜாலியாக ஊதாரித்தனமாக ஏனோ தானோன்னு இருக்கிற ஒரு ஹீரோ, அவர் தான் வந்து பைரவான் கேரக்டரில் Prabhas பண்ணியிருக்காப்புல. அவரோட முக்கியமான எய்மு கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கேருந்து கஷ்டப்படுறதோட காம்ப்ளெக்ஸ் உள்ளார போயிட்டு சொர்க்கமான ஒரு இடத்துல நான் வந்து சந்தோஷமா இருக்கணும். இங்கே ஒரு பழம் கூட கிடைக்கல, அங்கே போய் பார்த்தீங்கன்னா அப்படியே தோட்டம் தோட்டமாக பழம் இருக்குது, பியூரான ஆக்சிஜன் இருக்குது, நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குது. நம்ம எதை கேட்டாலும் அங்கே வந்து ஒரு சரக்குன்னா கூட இங்கே கிடைக்கிற சரக்கும் அங்கே இருக்கிற சரக்கும் வேற மாதிரி ஒரு போதை கொடுக்குது. நான் எப்படியாவது அங்கே போய் செட்டில் ஆக போகிறேன். அதுக்காக நான் வந்து ஒன் மில்லியன் யூனிட், அதாவது ஒன் மில்லியன் ரூபாவை கணக்கு பண்ணிங்கன்னா ஒன் மில்லியன் ரூபான்ற மாதிரி புரிஞ்சுங்க. ஒன் மில்லியன் யூனிட் ரெடி பண்ணால் நான் வந்து உள்ளே போயிடுவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ அங்கிருந்து Kamal ஓட டீம்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. தீபிகா படுகோனை யார் வந்து பிடிச்சி எடுத்துன்னு வந்து காம்ப்ளெக்ஸில் ஒப்படைக்கிறாங்களோ அவங்க வந்துட்டு நிரந்தரமாக இங்கேயே வந்து லைஃப் டைம் செட்டில்மெண்ட் மாதிரி நிரந்தரமாக நீங்கள் வந்து காம்ப்ளெக்ஸ்ன்ற சொர்க்கத்திலே இருந்துக்கலாம், அவங்களுக்கு ஒன் மில்லியன் ரூபாய் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த கேள்விப்பட்ட ஹீரோ என்ன ஆயிடும்னா, கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்த மாதிரி எவ்வளோ பிடிச்சி குத்துமனா சரியாயிடும்னு சொல்லிட்டு இப்போ தீபிகா படுகோனை ஃபாலோ பண்ணி போகிறாங்க. தீபிகா படுகோனை வயிற்றுல வளர்றது வந்து பகவான் கிருஷ்ணனுடைய அவதாரத்துக்கு உண்டான கரு. ஸோ இந்த கருவை பாதுகாக்கிற வேலையை யாரு கிருஷ்ணர் கொடுத்துருக்காப்புல, அஸ்வத்தாமா கொடுத்துருக்காப்புல. இப்போ அஸ்வத்தாமாவா இருக்கிற Amithabh Bachchan தீபிகா படுகோனை வந்து சேவா வந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான வேலைகள் பண்ணும்போது Amithabh பச்சனுக்கும் Prabhas உக்கும் சரியான சண்டை. அந்த ஸ்ட்ரகிள்லாம் வந்து எட்டு அடியில் இருக்கிற அஸ்வத்தாமா தான் ஜெயிக்கிறாப்புல. அதெல்லாம் வந்து ரொம்ப டெரராக ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காங்க. இப்போது Prabhas வந்து தீபிகா படுகோனை கொண்டு போய் காம்ப்ளெக்ஸில் கொடுத்துட்டு சொர்க்கத்தில் செட்டில் ஆகிறாரா, இல்லை Prabhas கிட்ட இருந்து தீபிகா படுகோனை பகவான் கிருஷ்ணர் வந்து அஸ்வத்தாமா வந்து காப்பாத்துறாரா அப்படின்றத மீதி கதையாக மகாபாரத கதையோட பிணைப்பில் பின்னி திரைக்கதையாக வந்திருக்கிற படம் தான் Kalki two eight nine eight A D படத்தோட கதை. படத்தோட பாசிட்டிவ் என்னன்றது பார்த்துருவோம். இயக்குனர் நாக் அஸ்வின் அவர் ஆல்ரெடி வந்து தெலுங்குல வந்து ரெண்டு படம் பண்ணவர். அது வந்து சின்ன படங்களாக ஃபேமிலி ட்ராமாவாக பண்ண ஒரு இயக்குனர். இப்போ மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆக்ஷன் ட்ராமா பண்ணியிருக்கலாம், இல்லை பெரிய பெரிய ஹீரோங்களை வச்சு வேறு மாதிரி பிளான் பண்ணிருக்கலாம் தெலுங்குலேயே கூட. ஏன்னா கமர்ஷியலாக சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது. பட்டு இந்த படத்தை வந்து பிளான் பண்ணது வந்து இயக்குனருக்கு வந்து ஒரு பாராட்டுகள். ஏன்னா இந்த படம் வந்து இந்தியாவிலேயே அதிக பொருட்செலவில் ரெடியான ஒரு படம். ஆறுநூறு கோடின்றாங்க பட்ஜெட்டு. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ட்டாக வந்த ஆதி புருஷ் தான் அதிகமான பட்ஜெட்டுன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். பட் அதெல்லாம் மீறி இது ஆறுநூறு கோடின்றது பெரிய செலவு. அதெல்லாம் மீறி இந்த படத்தோட அவுட்புட்டு பார்த்தீங்கன்னாக்கா டெக்னிக்கல் டீமில் கேமராமேன் ஒர்க்காக இருக்கட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், கிராஃபிக்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும், சவுண்ட் எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு உண்டான த்ரீ டி எஃபெக்ட்லையும் பிளான் பண்ணி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பாசிட்டிவான விஷயம். அதே மாதிரி ஆர்டிஸ்டில் பார்த்தீங்கன்னா Amithabh Bachchan சார் வந்து ரொம்ப இந்த வயசில் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது டெக்னிக்கலாக வந்து என்ன தான் டூ போட்டு பண்ணியிருந்தாலுமே கூட எங்கேயுமே ஒரு ஃப்ரேமில் கூட இது Amithabh Bachchan வந்து இவ்வளோ வயசானவர், அவருக்கு இவ்வளோ பவர் இருக்குமா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு எங்கேயுமே லேகாக இல்லை, அந்த ஒரு நினைப்பே வரல. இது அஸ்வத்தாமா கேரக்டராகவே மாறி ரொம்ப பலமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கதாபாத்திரமாக அமிதாப் பச்சனுடைய லைஃப்லேயே இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டு கேரக்டர் இருக்குமான்னா அது டவுட்டு தான். அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருக்காரு. அதே மாதிரி Prabhas பாகுபலிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்கப்பட்ட படம். ஓரளவுக்கு இந்த படம் பேசப்படுதுன்னா அது அவரோட உழைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அவ்வளோ ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பொறுமையாக நடிச்சிருக்காப்புல. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பலம்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம தீபிகா படுகோனாக இருக்கட்டும், சோபனாவாக இருக்கட்டும், பசுபதியாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்களுக்கு உண்டான கதாபாத்திரங்களை வந்து மிரட்டியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸ்பெஷலாக இந்த படத்துக்கு கூடுதல் பலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன். அவர் வர்ற ரெண்டு சீனாக இருந்தாலுமே கூட ரொம்ப எஃபர்ட் போட்டு அவருடைய அந்த வாய்ஸ் பேசும்போது தேட்டர் வந்து ஃபுல்லாக தன்னுடைய கண்ட்ரோலுக்கு வந்து ஆக்கிரமிக்கிறாப்புல. அதெல்லாம் வந்து பெரிய பலம். கதை மட்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையை எடுத்துட்டால் மட்டும் பத்தாது. இப்போ எல்லாருக்குமே தெரியும் திரைக்கதை தான் வந்து படத்தோட பலமே, அடி நாதமே திரைக்கதை தான். ஸோ அப்படியேப்பட்ட திரைக்கதையை இந்த படத்தை வந்து இயக்குனர் வந்து பெருசாக கோட்டை விட்டாருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ லேகு. ஃபஸ்ட் ஹாஃபும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்பிக்கும் போது ஒரு பத்து நிமிஷம் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து ஒரு முக்கால் மணி நேரம் வந்து ஏன் போகுது எதுக்கு போகுதுன்னே தெரியாது. ரெண்டாவது ஹீரோ ஓப்பன் பண்ணுற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சில்லியாக ஒரு பாகுபலியில் பார்த்த ஒரு Prabhas ஆ இந்த படத்தில் வந்து இவ்வளோ கேவலமான ஒரு ஓப்பனிங்ன்ற மாதிரி நம்மளுக்கே ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருந்தது. என்னடா அது இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. இதெல்லாம் வந்து தவிர்த்துருக்கலாம். அதே மாதிரி ஒரு திரைக்கதை உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாகுபலியோட வெற்றி உங்களுக்கு தெரியும். ஒரு சீன் ஒரு சீன் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து என்ன நடக்க போகுது என்ன நடக்க போகுது ஒரு கியூரியாசிட்டி இருந்தது. அதனால் மக்கள் வந்து என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. இன்னொன்று இப்போது சின்ன பட்ஜெட்டில் வந்த கேஜிஎஃப் பாருங்கள், ஒரு நூறு கோடி ரூபாய் செலவு பண்ண படம் ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி வசூல் பண்ணுது. அதே மாதிரி பாகுபலியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டும் சேர்த்து ஒரு நானூறு கோடி செலவு பண்ண படம் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணிச்சு. அப்போ அந்த அடிப்படையில் இவங்க பண்ணியிருக்கிற அறுநூறு கோடினா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடிலேருந்து ரெண்டாயிரம் கோடி வந்தால் தான் இந்த படத்தோட வெற்றியாக நம்மளால் வந்து கருத முடியும். ஆனால் அந்த இடத்த வந்து டச் பண்ணுமான்றது வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பட்டு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு வாரமாக ஹவுஸ்ஃபுல் ஆனாலே ஒரு பெரிய விஷயன்ற மாதிரி தான் இருக்குது. இப்போது புதுசாக ஒரு இயக்குனர்கிட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய் ஒரு இயக்குனர் கொடுத்தாலும் கிட்டத்தட்ட ஆறுநூறு இயக்குநர்களுடைய கிரியேட்டிவிட்டி வந்து சினிமாவுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இவங்க வந்து அறுநூறு கோடி இந்த படத்துக்கு போட்டது வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அன்வான்ட் செலவுன்னு தான் தோணுது. கல்கி பாகுபலி கம்பேர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஒரு கதை அம்சம் கொண்ட படம் தான் இது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு பாகுபலியாக வர Prabhas, இதில் வந்து பைரவா வராரு. அதில் கட்டப்பா வராரு சத்யராஜ் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சனா வராரு. ஹீரோயின் அனுஷ்கான்னா இங்கே வந்துட்டு தீபிகா படுகோன். அதே மாதிரி அங்கே வில்லன் வந்து ராணான்னா இங்கே வந்து கமலஹாசன். ஸோ நீங்கள் கதையோட டேக் ஆஃபு சில சிமிலாரிட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து பாகுபலியோட கம்பேர் பண்ணேன். ரெண்டாவது இந்த படத்தில் மிகப்பெரிய மைனஸாக கருதப்படுறது என்னென்னா, பாகுபலியில் வந்து ஒரு பெரிய ஒரு எமோஷன் பாண்டிங் இருந்தது, ஒரு சென்டிமெண்ட் இருந்தது, ஃபைட் எமோஷன் இருந்தது, எல்லாமே அது அந்த படத்தை கொண்டு பெரிய ப்ளஸ்ஸு. அதனால தான் நம்ம வந்துட்டு ரெண்டு முறை மூணு முறை குழந்தைகளோட ஃபேமிலி ஃபேமிலியாக போய் பார்த்தோம். ஆனால் இந்த படத்தில் அதே வந்து பெரிய மைனஸ் ஆகிடுச்சு. ஏன்னா இதில் வந்து ஃபேமிலி ட்ராமா இல்லை, சென்டிமெண்ட் இல்லை, அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபைட்டு சீக்வன்ஸுக்கு உண்டான அழுத்தமான விஷயங்கள் வந்து இல்லை. அதனால் வந்து நமக்கு வந்து இதெல்லாம் பெரிய மைனஸாக இருந்தது. அநியாயத்துக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இப்போது Prabhas ஓப்பன் பண்ணுற இடத்துலேருந்து இன்ட்ரோலுக்கு முன்ன ஒரு இருபது நிமிஷம் வரையும் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத ஃபுட்டேஜ்னு தான் சொல்லலாம். ஏன்னா எங்கே எவன் தூங்குறானே தெரில. நான் பார்த்தது வரை த்ரீ டி படம், எல்லாருமே கருப்பு கண்ணாடி போட்டு இருட்டில் படம் பார்க்கும்போது எவன் தூங்குறான் எவன் மூச்சிட்டு படம் பார்க்குறானே என்னால் கெஸ் பண்ணவே முடியல. அதெல்லாம் வந்து பெரிய தவிர்த்துருக்கலாம். அதே மாதிரி மியூசிக் சைடு, இப்போது மகாபாரதம் சீரியல் பார்த்துருப்பீங்க சமீபத்தில், ப்ரைவேட் சேனலில் வந்து போட்டு ரெகுலராக தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டு இருக்கு. ஆனால் அந்த சாங்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். நம்மளுக்கு ஒரு முறை கேட்டோடனே அடேப்பா கிருஷ்ணர் வந்துட்டார், நம்மளுக்கு வந்து பிளெஸிங் கொடுக்க போகிறான்ற அந்த ஒரு நினப்பு மியூசிக்கில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்படியாப்பட்ட மியூசிக் டேட்டெல்லாம் வந்து விட்டுட்டு சந்தோஷ் நாராயணன் வாசிச்சிருக்காரு. எந்த மாதிரி மியூசிக் போகிறதுனே தெரில. இப்போ நீங்கள் கேஜிபியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மியூசிக் வரும்போது பயங்கரமான ஒரு எஃபெக்ட் இருக்கும், நம்மளுக்கு பிரம்மாண்டமான ஒரு படைப்புன்ற மாதிரி ஒரு தோணும். ஆனால் இதில் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தலைவன் ராவாக ஒரு வாசிச்சிருக்காப்புல. சாங்ஸ் வந்து ரொம்ப சுமார். பேசாமல் சாங்ஸ் இவர்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வேறு யாருன்னா அதுக்குண்டான மியூசிக் டேரக்டர் போட்டிருந்தா கூட கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். பிஜிஎம் வந்து பரவாயில்லன்ற மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா படத்தோட கலவையாக இருக்குது. இந்த படத்துக்குன்னு ஒரு மூடு பிடிச்சி இதுக்குன்னு ஒரு டோன் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாருன்னா மியூசிக் சைடு வந்து ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். அடுத்து இன்னொரு பெரிய மைனஸ் என்னென்னா காஸ்டியூம்ஸ் டிபார்ட்மெண்ட்டு. இப்போது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஒரு கதை நடக்குதுன்னா இப்போ நமக்கு லைவில் வருமே, இப்போ செவன்ட்டீஸ் எயிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்டியூம்ஸ் இருக்கும், அப்படியே டூ தௌசண்ட் ஒரு காஸ்டியூம்ஸு, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு காஸ்டியூம்ஸு. அப்போது ஜென்ரேஷன் கேப் மாற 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 அட்வான்ஸில் போக போக மாடர்ன் டெக்னாலஜியில் ஃபேஷனாக வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து குறைச்சிட்டே வருவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் வந்து இன்னும் குறைஞ்சிருக்குன்னு பார்த்தா கற்காலத்தில் போட்ட ட்ரெஸ்ஸு மாதிரி ரொம்ப பழைய பேட்டர்னில் ஒரே மாதிரி பேட்டர்னாக கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கவுண்டமணி சொல்லுவார் இல்லைங்களா, டே அப்பா உன்னால் ஒரே ஒரு லாபம்டா, கரண்ட் பில்லு கட்டினதே இல்லைன்னு. அந்த பேட்டர்னில் பட்ஜெட்டில் வந்து யோசிக்கும் போது ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் கொடுத்துட்டு போனால் செலவு மிச்சம் பண்ணிடலாம் அப்படின்னு ஏதோ தப்பாக ஐடியா கொடுத்துருக்காங்க போல். பார்த்தா Prabhas ஒரு மாதிரி காஸ்டியூம் இருக்கிறாப்புல கோட்டு போட்டுட்டு, வில்லன் குரூப்பு பார்த்தீங்கன்னாக்கா அவன் கோட் ஷூட் போட்டிருக்கான். இதெல்லாம் வந்து பெரிய மைனஸ். சென்டிமெண்ட் ஃபுல்லாக இல்லை. அது காரணம் என்னென்னா, காம்ப்ளெக்ஸ்லேருந்து தப்பிச்சு வர்ற தீபிகா படுகோனு சம்பாலா குரூப் மக்கள்கிட்ட போய் ஜாயின் பண்ண உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அம்மா உனக்காக தான் நாங்கள் வந்து எல்லாருமே காத்திருக்கிறோம், இந்த மக்களை பாரு அப்படின்னு சொல்லும்போதாவது கொஞ்சம் அடிஷ்னலாக பாகுபலியில் காட்டின மாதிரி ஒரு எமோஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக காட்டியிருந்தோம்னா நமக்கு ஒரு ஃபீல் வந்திருக்கும். இப்போ என்னென்னா தீபிகா படுகோனே வந்து நடிக்கிறாங்களா இல்லையா, இது என்ன பிரச்சனை, நம்ம ஏன் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறோம், உள்ளே வளர்றது வந்து பகவான் கிருஷ்ணரா இல்லை கடவுளா எதுவுமே தெரியாமல் அந்த கேரக்டர் ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாக டம்மி பண்ணி வச்சிருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வச்சிருந்தா அந்த கடவுள் உள்ள வளர்றாரான்ற அந்த எமோஷன் நம்ம வந்து கனெக்ட் ஆயிருக்கும். அதெல்லாம் வந்து டோட்டலாக ஸ்க்ரீன் பிளேல வந்து டைரக்டர் மிஸ் பண்ணிட்டாங்க. தீபிகா படுகோனும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. Prabhas நடித்து பாகுபலிக்கு அப்புறம் சாகோவில் ஆரம்பித்து ஆதி புருஷ் வரையும் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது கலெக்ஷன் வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு இரநூறு கோடினா கூட ஒரு எட்நூறு கோடி வந்திருக்கலாம். மிச்சம் ஆயிரத்தி இரநூறு கோடி எங்கன்னா Prabhas உக்கே தெரியாது, மக்களுக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போ இந்த படத்துக்கு ஒரு அறுநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது இதில் எவ்வளோ வருன்றது வந்து போக போக தான் தெரியும். ஏன்னா நமக்கு தெரிஞ்சு மொத்தமாக சேர்த்தாலுமே கூட இவங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி வருமானம் வந்தால் கூட லாபத்தில் வருமானம் கேட்டாக்கா இவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசுக்கு இன்ட்ரெஸ்ட்டு அது இதெல்லாம் போய் ஓரளவுக்கு போட்ட துட்டு வந்துருச்சுப்பா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். Pan India cinema pan India சினிமான்னு சொல்லிட்டு அது முன்னாடி ஓடிட்டுருங்க. அதுக்காகவே என்ன பண்ணுறீங்க, பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஐநூறு கோடி அறுநூறு கோடி எடுத்தால் தான் மக்கள் வந்து பேன் இண்டியா சினிமான்னு சொல்லி விரும்புவாங்கன்ற மாதிரி தப்பாக ஒரு கால்குலேஷன் பண்ணுறீங்க. இப்போது நம்ம ஹாலிவுட் படத்தோட வந்து கம்பேர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி வந்து எடுக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணலாம். ஆனால் அவங்க எடுக்கிற அந்த கதைக்கு உண்டான திரைக்கதையும் திரைக்கதைக்கு உண்டான மேக்கிங்கும் நம்ம வந்து மிஸ் பண்ணிடுறோம். இப்போ அங்கே இருக்கிற பிரம்மாண்டத்தை மட்டும் எடுத்துக்கிறோமே தவிர இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளோ போச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா அது கேள்விக்குறியாக இருக்குது. ரெண்டாவது, இப்போ இங்கே இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கதைகளை வந்து நிறைய நல்ல இயக்குநர்கள் நல்ல படைப்பாளிகள் இருக்காங்க. அந்த மாதிரி எடுத்து எல்லாருக்குமே கொடுத்தீங்கன்னா சினிமாவுக்கும் நல்லது, பார்க்குற ஆடியன்ஸுக்கும் புதுசாக கதை வரும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க ஹீரோ கூட வந்து கம்ப்யூட்டர் பொம்மையாக வாய்ஸ் கொடுத்துறது வந்து கீர்த்தி சுரேஷ். அது வர வர நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பேச்சு எல்லாமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலுமே கூட, ஆனால் பேர் பார்த்தீங்கன்னா புஜ்ஜின்னு வச்சுருக்காங்க. கம்ப்யூட்டர் பொம்மைக்கு புஜ்ஜின்னு வச்சுக்கல, ஹீரோக்கு டோரான்னு வச்சிருந்தாலாவது பார்க்குற குழந்தைங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு உண்டான படமாக என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தான் வந்து கதை சொல்ல, செகண்ட் ஹாஃப்லேயாவது கதை சொல்லுவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தா செகண்ட் ஹாஃப் ஓப்பன் பண்ணி ஃபைட்டாக போயிட்டுச்சு. என்னடா இன்னும் கதை சொல்லி அப்படின்னு சொல்லி பார்த்தா டப்புன்னு படத்தை முடிச்சிட்டாங்க. இந்த வடிவேலு ஒரு காமெடியில் சொல்லுவார் இல்லையா, என் ஏரியாவுக்கு வாடா, என் வீட்டுக்கு வாடா, என் ரோட்டுக்கு வாடான்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி சுற்றி சுற்றி முடிச்சு வச்சுருக்காங்க. கேட்டால் செகண்ட் பார்ட்டில் தான் நாங்கள் மொத்த கதையும் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி டைரக்டர் வந்து சொல்கிறாப்புல. இப்போ எனக்கு ஒன்றுமே புரியல. என்னென்னா ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து பெரிய சக்ஸஸ் ஆகி ஒரு அந்த எண்டு வந்து என்னடா நடக்கும் அடுத்த பார்ட்டில் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் செகண்ட் பார்ட் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வருவாங்க. அப்படி தான் வந்து பாகுபலியை நம்ம பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு பார்ட் எண்டில் வந்து கட்டப்பா ஏன் வந்து அவர் வந்து கொன்னார் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க. செகண்ட் பார்ட்டு பெரிய சக்ஸஸாக போச்சு. ஆனால் இந்த படத்தில் ஃபஸ்ட்டு பார்ட்டோட எண்டு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்றது ஒரு குழப்பமாக இருந்துச்சு. இந்த படமே செகண்ட் வீக்கில் ஆள் வந்தால் தான் செகண்ட் பார்ட்டுக்கு ஆள் வருவாங்களா இல்லையான்றது நம்ம முடிவு பண்ண முடியும். இந்த படத்தை பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. பொதுவாக நான் நாவலாக படிக்கும்போது எல்லாருக்குள்ள ஒரு பெரிய கற்பனை இருக்கும். அதே மாதிரி விஷுவலாக எடுத்துருவாங்களான்னு சொல்லி பார்த்தா பொன்னியின் செல்வனும் இயக்குனர் அவருடைய டேஸ்ட்டில் வந்து திரைக்கதை பண்ணார். நம்ம படிக்கும்போது இருந்த சுவாரஸ்யம் விஷுவலாக பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து குறைஞ்சிருந்தது, ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு இல்லை. அதே மாதிரி ராமாயண கதையை வந்து ஃபேண்டசியாக வந்து ஆதிபுருஷ் ட்ரை பண்ணாங்க. அதுவும் படிக்கும்போது இருந்த சுவாரஸ்யம் விஷுவலாக பார்க்கும்போது குறைஞ்சிருந்தது. இப்போ மகாபாரதியாவது கரெக்டாக எடுத்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்து இந்த படம் KALKI two eight nine eight போய் பார்த்தா இதுவும் வந்து சொதப்பிட்டாங்க. இப்போ பொதுவாக ஹாலிவுட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாவலுடைய அடிப்படையில் அந்த கதாபாத்திரமும் அந்த குணாதிசயமும் அவங்களுடைய வாழ்க்கை முறையும் அவங்க சொல்ல வர கருத்துக்களும் வந்து கொஞ்சம் கூட வந்து இறங்காமல் கரெக்டாக மக்கள்கிட்ட வந்து திரைக்கதை பண்ணி சேர்த்தாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் வந்து சேர்த்துருந்தாங்கன்னா நமக்கு நம்ம அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையாக நம்ம பொக்கிஷத்தை பாதுகாக்கிற ஒரு விஷயமா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நல்லது சொல்கிறோமா ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் இவங்க முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ எவ்வளோ கெடுக்க முடியுமோ அவ்வளோ கெடுத்து வச்சுருக்காங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், நாங்கள் ராமாயணம் எடுத்தாச்சு, மகாபாரதம் எடுத்தாச்சு, அடுத்து வந்து ஒரு ஆயிரம் கோடி செலவு பண்ணி பகவத்கீதை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்துடாதீங்க. அதையாவது உருப்படியாக விட்டு வைங்க. ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வந்து எடுத்தால் நல்லா எடுங்க, நல்லா எடுக்கலன்னா வழக்கம் போல் திருடியாவது நல்லா படம் பண்ணுங்க. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதேமாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then signing out, Thalappakatti Rajbabu.